ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம புறாக்கள் புதுசாக நம்ம கூண்டுக்கு புறாக்கள் ஏதாவது வந்தால் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. புறாவை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். அதாவது புறா ஏழை ஏழு கீழே அந்த மாதிரி சிந்தி போட்டுறத. புறாக்கள் வந்து எல்லாமே வந்து நம்ம பக்கத்தில் இற போட முடியும், பக்கத்தில் வந்துடும். அப்படி இருக்கும்போது நம்ம அழகாக வந்து இற போட்டு இப்படியே இப்படியே பிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம ரொம்ப பக்கத்தில் கொண்டு வந்துட்டோமோ, அதனால் வந்து புறா வந்து எங்கேயும் போகாது, பக்கத்துலேயே தான் நிற்கும். ஈஸியாக பிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான உணவு பருப்பு, கொண்டக்கடலை அந்த மாதிரி ஐட்டம் போட்டோம்னா அது வந்து புறா எங்கேயுமே போகாது. அப்போ ரொம்ப ஈஸியாக புறாவை பிடிச்சிடலாம். அந்த மாதிரி புறாக்களை ஈஸியாக பிடிக்கலாம். அங்கே அங்கே வயல வீடியோ புறாக்களை அழகாக பிடிச்சிடலாம். ஏழு ஏழு இல்லை என்ன பண்ணியா நுள்ளி விட்டுருவேன். உள்ளே கொண்டு போடி, அங்கே போடல. இல்லை அடி வாங்குவோம். ஏய் ஹே ஹலி.